Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பிடக்கூடிய கோகோனட் க்ரீன் கலர் சட்னி தாங்க. அதாவது பச்சை கலர் தேங்காய் சட்னி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், ரவை தோசைக்கு ஏற்ற சட்னிங்க. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 8 to 10 சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாட்டியும் பரவாயில்ல, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 3 பச்சை மிளகா காரத்துக்கு இந்த சட்னிக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னி 3லேருந்து 4 பேர் முடிய சாப்பிட்டுக்கலாங்க. இதில் வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடி பிடிச்சிடாம மட்டும் பார்த்துக்கணும். இதில் 2 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். அதையும் இதோட நல்லா வதக்கிக்கலாம். இதில் 2 சில்லு அளவு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே வதக்கி விடுங்க. எப்போவுமே ஒரே மாதிரியாக செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பாராட்டும் நிச்சயம். இந்த சட்னிக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் புளி சேர்த்துருக்கேன். புளி துண்டில் இருக்கிற நரம்பு, ஓடுக எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அடுத்து புதினா தாங்க சேர்க்க போகிறோம். புதினா இலைகளை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. அதில் மண் இருக்கும். புதினா இலைகளை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிடலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை நம்ம தண்டுகளையும் சேர்த்தே சேர்த்துக்கலாங்க. அடுப்பை அணைச்சதுக்கப்புறமே நம்ம கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி இலைகளை நம்ம அந்த சூட்லேயே வேக வச்சா போதும். இந்த சட்னிக்கு நம்ம கல்லுப்பு தாங்க சேர்க்கணும். கல்லுப்பு நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு இல்லைன்னாலும் தூளுப்பு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு மாறாது. வதக்கின எல்லா பொருட்களையுமே கொஞ்சம் நேரம் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பொருளுமே ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் கெட்டி சட்னியாக வேணும்னா இந்த பக்குவமே போதும். அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி நம்ம பரிமாறலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி பதமாகவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு வத்தலை கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். இதை பார்க்குறப்பவே சாப்பிடணும் போல் தோணுங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மாதிரியான புதுவிதமான சட்னி ரெசிபியை பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. Tata, bye bye. Thanks for வாட்சிங்.